ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து ஒம்போதாம் திருமொழி முதல் பாசுரம், திருமாலிரும் சோலை பாசுரம். இது ஒரு இன்ட்ரடக்ஷன் இருக்குது. பிரிவாற்றாது தலைவனை நாடி சென்ற தலைவியின் நிலையை குறித்து தாய் இறங்கி கூறிய பாசுரம். நம்மாழ்வார் உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் அப்படிங்கிற பாசுரத்தில் என்னுடைய பெண் திருக்கோளூருக்கு போய் சேருவாளோன்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் இந்த பாசுரத்தையும் தாய் இறங்கி கூறுகிறாள். என் இவருடைய பெண் அதை பரகால நாயகி திருமாலிரும் சோலைக்கு போய் சேருவாளோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் பாசுரங்களெல்லாம். முதல் பாசுரம் அப்படி இருக்குது. மூவரில் முன் முதல்வன் முழங்கார் கடலுள் கிடந்து பூ அலர் உந்தி தன்னுள் புவனம் படைத்து உண்டுமிழ்ந்து தேவர்கள் நாயகனை திருமாலிரும் சோலை நின்ன கோவலர் கோவிந்தனை கொடியேர் இடை கூடுங்கொலோ. மூவரில் முன் முதல்வன் முழங்கார் கடலுள் கிடந்து பூ அலர் உந்தி தன்னுள் புவனம் படைத்து உண்டுமிழ்ந்த தேவர்கள் நாயகனை திருமாலிரும் சோலை நின்ன கோவலர் கோவிந்தனை கொடியேர் இடை கூடுங்கொலோ. மூவரில் முன் முதல்வன், திரிமூர்த்திகளில் முக்கியமானவன். மூவரில் படைத்தல் காத்தல் அழித்தல் அந்த மூன்று மூர்த்திகள். முன் முதல்வன் முழங்கார் கடலுள் கிடந்து, முழங்குன்னா எப்பயும் ஆரவாரித்து கொண்டிருக்கிற அலைகளினால் எப்பொழுதும் ஆரவாரித்து கொண்டிருக்கிற கடலுள் கிடந்து திருப்பாற்கடலிலே கண் வ திருக்கண் வளர்ந்த அருளி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மூவரில் முன் முதல்வன் முழங்கார் கடலுள் கிடந்து எப்பொழுதும் ஆரவாரித்து கொண்டிருக்கிற அலைகளினால் ஆரவாரித்து கொண்டிருக்கிற திருப்பாற்கடலுள் கண்டுகின்றவரை பூவலர் உந்தி தன்னுள், உந்தி தன்னுடைய திருநாபியில் பூ அலர் மலர்ந்திருக்கிற பூ தன்னுள் மலர்ந்திருக்கிற தாமரை தன்னுள், அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பூவலர் உந்தி தன்னுள்ங்கிறதுல உந்தி தன்னுடைய நாபியில் அலர் மறந்திருக்கிற பூ தாமரை பூவில் புவனம் படைத்து உண்டுமிழ்ந்து, இந்த உலகத்தை சிருஷ்டித்து அதை உண்டு பிரளய காலத்தில் உண்டு வயிற்றில் வைத்து பாதுகாத்து உமிழ்ந்து பிறகு வெளிப்படுத்தினவனும் தேவர்கள் நாயகனை, நித்தியசூரிகளுக்கு நாதன். தேவர்கள்னா நித்தியசூரிகள் புரிஞ்சுக்கோ. நித்தியசூரிகளுக்கு நாதனையும் திருமாலிரும் சோலை நின்ன, திருமாலிரும் சோலையிலே நித்தியவாசம் செய்கின்றவனுமான கோவலர் கோவிந்தனை, கோவிந்தன் புரிகிறது, கோவலர் கோபாலகிருஷ்ணனை கோவிந்தனை அர்த்தம் புரிஞ்சுக்காங்க. ஆயர்பாடியில் பிறந்த கண்ணனை கோவிந்தனை கொடியேறிடை கூடுங்கொலோ, கொடி போன்ற மெல்லிய இடையுடையவனான என்னுடைய மனை என்னுடைய மகள் கூடுவாளோ அணையப் பெறுவாளோ, இதான் அர்த்தம். கொடியேறிடைன்னா கொடி போன்ற மெல்லிய இடையை உடைய என் மகள் திருமாலிரும் சோலை பெருமாளுடன் கூடுவாளோ அப்படின்னு தான் அர்த்தம். படிக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். சேர்த்து படிக்கலாமா? மூவரில் முன் முதல்வன் முழங்கார் கடலுள் கிடந்து பூவலர் உந்தி தன்னுள் புவனம் படைத்து உண்டுமிழ்ந்து தேவர்கள் நாயகனை திருமாலிரும் சோலை நின்ன கோவலர் கோவிந்தனை கொடியேர் இடை கூடுங்கொலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.